ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிலரது வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா நம்பினா நல்லா நேசித்த உறவு அவங்களுக்கு தெரியாமலே சில நம்பிக்கை துரோகங்களை இவங்களுக்கு செய்திருவாங்க. இதை நினச்சி நினச்சி இவங்க அன்பை வச்சவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா நம்பிக்கை துரோகத்துலேருந்து வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டம். அதனால அதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஐயோ, நம்ம இவங்கள போய் நம்பினோமே, இவங்க நமக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருஷக்கணக்காக கண்ணீர் வடிப்பாங்க. அப்போ இவங்களை ஏதாவது பண்ணணும்னு வேற யோசிப்பாங்க. இதை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கங்க, அவங்க கண் கலங்கி போவாங்க. வாங்க, உங்களுக்கான வீடியோ தான். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ரெண்டு சக்கரம் இருக்குது. அது என்னென்னா அறிவும் ஒழுக்கமுங்க தான். இந்த அறிவும் ஒழுக்கமும் இருந்தாலே நம்ம வாழ்க்கையில் எதுக்கும் யாருக்கும் பயர தேவையே இல்லை. இங்கே சிறந்த துரோகி அப்படின்னு சொல்லி யாரை பார்த்தீங்கன்னா, துரோகத்தை பண்ணிட்டு எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் சிரிச்சிட்டு திரிவாங்க. உலகத்தில் அவங்க எந்த ஒரு தப்பும் பண்ணாதது மாதிரி அவங்க நடந்துக்குவாங்க. இதுதான் சிறந்த துரோகனே சொல்லுவேன். சில விஷயங்களை திருப்பி யாராலையுமே தர முடியாதுங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடந்து போன நிமிஷம், விட்டுட்டு சென்ற நினைவு, உடஞ்சி போன நம்பிக்கை, இது யாராலையும் நம்மளுக்கு திருப்பி வந்து பெறவே முடியாது. ஒருத்தங்க கிட்ட நம்பிக்கை வச்சுருந்தாங்கன்னா அந்த நம்பிக்கை இழந்து போச்சுன்னா திருப்பி அந்த நம்பிக்கை பெறுறது ரொம்பவே கஷ்டம். நம்ம வாழ்க்கையில் நிறைய கற்றுத்தர்றது என்ன தெரியுமா? நம்ம வாழ்க்கையிலங்க நம்ம அதிகமாக நேசித்த ஒரு பொய்யான உறவு நமக்கு நிறைய வாழ்க்கையில் கற்று தந்துட்டு போயிருக்கோம். சிலருக்கு காயம் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. எப்படின்னா, தன்னால் யாருமே காயப்பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதனால பார்த்து பார்த்து பேசுவாங்க. அவங்க வாழ்க்கையில தான் காயம் கொஞ்சம் நிறையவே இருக்கும். சிலரது வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொண்டு போடுறதுக்கு சில பொய்யான உறவை நம்பி தேடி சென்றிருப்பாங்க. இது அவங்க வாழ்க்கையில் ஒரு சாபனியை சொல்லுவேன். இந்த உலகத்தில் மிக விலை உயர்ந்த விஷயம் என்னென்னா நம்பிக்கைங்க. அதை அடைய சில நிறைய வருஷம் ஆகலாம், சில வருஷம் ஆகலாம். ஆனால் அது உடஞ்சி போக சில நொடி மட்டும் போதுங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப மௌனமாக இருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனே இவங்க சரியான திமிர் பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லி நம்ம கணக்கு போடக்கூடாதுங்க. எல்லா மௌனமும் திமிர் இல்லைங்க. சில மௌனத்தில் வெளியே சொல்ல முடியாத காயங்கள் இருக்குது.
துரோகி யார் துரோகி யார் அப்படின்னு சொல்லி நம்ம வெளியே போய் தேடி சொல்லதுக்கு தேவையே இல்லைங்க. ஏன்னா அவங்க உங்கள் கூட தான் இருப்பாங்க, உங்ககிட்ட பேசிட்டு தான் இருப்பாங்க. துரோகம் பண்ணுறது வெளியே இருந்து யாரும் வந்து துரோகம் பண்ண மாட்டாங்க. நமக்கு பிடித்த, நம்ம நேசித்த, நம்ம நம்பின உறவு தான் நமக்கு துரோகம் பண்ணும். பச்சை துரோகம் சொல்லுவாங்க. அது என்னென்னா, உண்மையாக நேசித்தவங்க கிட்ட தன் சுய லாபத்துக்காக நேசிப்பது போல் நடிப்பாங்க பாருங்க, அவங்க வந்து பச்சை துரோகி அப்படின்னே சொல்லலாம். ஏமாத்துறவங்க அவங்க தப்பு இல்லைங்க, ஏமாற்ற மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க மேலே நம்பிக்கை வச்சது தான் தப்புன்னு சொல்லுவேன். யாராவது ஒருத்தங்க வாழ்க்கையில் துரோகம் பண்ணிட்டாங்கன்னா ஐயோ துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க. இப்படி புலம்பாதீங்க. நீங்கள் வச்ச நம்பிக்கை தான் துரோகியை உங்களுக்கு அடையாளம் காட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக யோசித்து பாருங்க. வாழ்க்கையில் யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாதுங்க. ஆனால் எவருக்கும் நம்ம பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைச்சது போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டாலே நம்ம வாழ்க்கை எப்படியா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே போல தான் பல முறை துரோகத்தால் வீழ்த்தப்பட்டவற்றை போய் அழக்கூட கண்ணீர் இருக்காது அவங்க கிட்ட. மௌனம் நிரந்தரமாக அமைதியாக அவங்க மொழியாக மாறிடும். ஒருத்தங்க உங்களை நம்பி இருக்காங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே நீங்கள் செய்யலைனாலும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் செய்திடாதீங்க. சிலவங்களை உடனே மறந்துடணுங்க. மறக்கிறது கஷ்டம்தான். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க பேரை கேட்டால் கூட நமக்கு ஞாபகம் வரக்கூடாது, அந்த அளவுக்கு மறக்கணும். யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? பாசங்கிற பேரில் வேஷம் போட்டுட்டு துரோகங்களை பண்ணாங்க பாருங்க, அவங்கள தான். சிலவங்களை பார்த்தீங்கன்னா வலிக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச பிறகு அவங்கள வந்து காயப்படுத்துவாங்க. அவங்ககிட்ட போய் என் வலியை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லி ஒரு நாளும் முயற்சி செய்யாதீங்க. இது எதுக்கு சமம்னா முட்டாள்தனம்னு சொல்லுவேன். இங்கே மறக்க முடியாத, அதாவது மறுக்க முடியாத 3 உண்மைகளை நான் சொல்கிறேன். அன்பாக இருந்தால் ஏமாளின்னு சொல்லுவாங்க, உண்மையாக இருந்தால் சரியான முட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க, நடித்தா மட்டும்தான் நல்லவன்னு சொல்கிறாங்க. இங்கே நம்ம இழக்கிறதுக்கும் எதுவும் இல்லை, தொலைக்கிறதுக்கும் எதுவுமே இல்லை, உரிமை கொண்டாடவும் எதுவுமே இல்லைங்க. நம்ம உடலும் கூட நமக்கு சொந்தம் இல்லை. அதனால எதுக்கு அதிகம் கவலைப்பட தேவையும் இல்லை. இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கை சிறப்பாக வாழ்ந்துட்டு போகலாம். ஏன்னா இந்த உலகத்தில் நம்ம உயிர் போகும்போது இந்த உடல் வந்து கீழவும் நம்ம ஆன்மா வந்து மேலவும் தான் போகுது. அப்படி பார்க்கும்போது இந்த உடம்பே நமக்கு சொந்தம் இல்லையே. மனசில் நோய் வந்து வர்றதுக்கு மனம் ஒன்றுமே தேவையில்லைங்க.
ஏமாற்றம், சில நம்பிக்கை துரோகம், இந்த ரெண்டு வந்தாலே நம்ம மனசு என்ன ஆகும்னா நோய் வராமையே மரணிச்சிரும், செத்து போயிடும். உங்கள் வாழ்க்கையில் பிறருக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லைனாலும் பிறரை கெடுக்கக்கூடிய எண்ணம் மட்டும் ஒருபோதும் நம்ம மனசில் இருக்கக்கூடாது. அதே போல தான் நம்பிக்கை வச்சவன் துரோகம் செய்துட்டானே அப்படின்னு சொல்லி புலம்பாமல், நீங்கள் வச்சிருக்கீங்கல்ல அந்த நம்பிக்கைக்கு அவங்க சரியான ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கணும். ஒருத்தங்க நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ இவங்க எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களே, இவங்க எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களே, நான் இவங்களை எப்படிலாம் யோசித்திருந்தேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணாமல், இவங்க இப்படித்தான் நம்ம நம்பிக்கைக்கு இவங்க பாத்திரனால, அதாவது சரியான ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். அதே போல் நம்பிக்கை கொடுத்து நம்ப வச்சு நகர்ந்து சென்று நரகத்தை காட்டி விடுவாங்க சில உறவுகள். வாழ்க்கையில் கோபத்தை காட்டி கூட ஒருத்தங்களை காயப்படுத்திடலாங்க. ஆனால் ஒரு நாளும் அன்பை மட்டும் காணிச்சு ஏமாத்திடாதீங்க. ரெண்டு பேர் நல்லா பழகுறாங்கன்னா அவங்க பழகுன இதையும் வந்து பிரியும் போது கிடைக்கிற வலியை விட அவங்க காட்டிய அன்பு பொய் அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது கிடைக்கிற வலி வந்து மரண வலியை விட கொடியதுங்க. மனசு காயப்பட்டுட்டுனா நம்ம பிடிச்சவங்ககிட்ட போய் ஆறுதல் தேடலாம். ஆனால் பிடிச்சவங்களே மனசை காயப்படுத்தினா யாருக்கிட்ட போய் ஆறுதல் தேடணும்? அதனால ஆறுதல் தேடணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க நம்மளுக்கு ஆறுதல் தருவாங்க அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தங்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா தயவு செய்து விட்டுருங்கங்க. ஆறுதல் உங்களுக்குள்ளே இருக்குது, நீங்கள் தான் உங்களுக்கு ஆறுதல் படுத்தணும். உங்ககிட்ட நீங்கள் உங்களுக்கு கொடுக்காத ஆறுதல் அடுத்தவங்க தந்தாங்கன்னு வைங்களா, என்னைக்காவது ஒரு நாள் அவங்க ஏமாற்றிட்டு போவாங்க. இங்கே பிடிச்சவங்களுடைய வார்த்தைகளை விட செயல்களை உணர்த்தி விடுங்க அவங்க மனசில் நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுனாங்கன்னா, அவங்க பண்ணிட்டு போயிட்டு திருப்பி வந்தாங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுடைய நட்பை ஏற்றுக்காதீங்க. ஏன்னா அவங்க நம்பிக்கை துரோகங்கிறது மிகப்பெரிய சுயநலத்தில் நம்ம விட்டு பிரிந்தவங்க மறுபடியும் வந்து நல்லதாக அவங்க பேசினா வேற, அவங்க பழையபடியும் நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது? யாராவது உங்களை நேசித்த உறவு, நீங்கள் நேசித்த உறவு, அன்பு காணித்த உறவு உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னா புலம்பதை முதல்ல விட்டுட்டு, இவங்க இப்போமாவது நம்மளுக்கு இவங்க யாருன்னு தெரிஞ்சே அப்படின்னு சொல்லி அதை பாசிட்டிவாக யோசித்து அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் விலகி வாங்க. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் இப்போ யோசிக்கலாம், நம்பிக்கை துரோகம் எவ்வளோ பெரிய வலி, முடியல எங்களால் அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னா நேசித்த உறவு நமக்கு துரோகம் பண்ணும்போது அது ரொம்ப கஷ்டம்தான், வெளியே வர முடியாது தான். ஆனால் நீங்கள் வெளியே வந்து ஆகணும்.
அவங்கக்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், அவங்கள திட்டவோ எதுவுமே பண்ணண்டாம். இன்றைக்கி நீ என்னை நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா எனக்கு, ஆனால் இன்றைக்கி நீ எனக்கு செய்துட்ட, நாளைக்கு உனக்கு இன்னொருத்தங்களால் உங்களுக்கு இது நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்சிட்டு வந்துருங்க. வந்த பிறகு அவங்க இப்படி பண்ணிட்டாங்களேன்னு யோசிக்காமல், இவங்க இப்போமாவது நமக்கு இவங்க பொய்யா இருந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி அந்த அதாவது கெட்டதை நன்மையாக யோசிச்சுட்டு அந்த உறவுலேருந்து வெளியே வந்துடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்கள் அவங்களுக்கு கெட்டது செய்யலைல்ல, அவங்க தானே செய்திருக்காங்க. கண்டிப்பாக அந்த இயற்கை உங்களுக்கு நல்லதை காணிக்கும். காலப்போக்கில் அவங்களுக்குள்ள தண்டனை அவங்களுக்குள்ளதை இயற்கை சரியான நேரம் சரியான நேரத்தில் செய்யும். நீங்கள் அதை சில டைம் பார்க்கக்கூட நேரிடலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.